வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம், அதை குழந்தைகளுக்கு கொடுத்தா எடை கூடும், பெண்களுக்கு கொடுத்தா இரத்த சோகை தீரும், ஆண்களுக்கு கொடுத்தா அந்த ஆண்மை பலன் அதிகரிக்கும், வயதானவர்களுக்கு கொடுத்தா நரம்பு எலும்பு இரும்பு மாதிரி ஆகும். ஆனால் அந்த பழத்தோட உண்மையான மகத்துவம் எத்தனை பேருக்கு தெரியும்? அதுதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாழை செவ்வாழை பழத்தோடைய நன்மைகளையும் அது என்னென்ன நம்ம உடலில் செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்களையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா செவ்வாழையை நம்ம ஒரு மண்டலம் சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது நம்ம எவ்வளவு அளவு எடுக்கணும், எத்தனை நாளுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடியோவோட முடிவில் நீங்கள் சொல்லுவீங்க, இது ஒரு சாதாரண பழம் கிடையாது, இது ஒரு மருந்து பழம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இது அற்புதமான நன்மைகளை கொண்டது. ஸோ செவ்வாழை பழம்னா என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். செவ்வாழை அப்படின்னா red banana அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்க்குறதுக்கு சிகப்பு மாதிரியும் இருக்காது, செம் மஞ்சள் மாதிரியும் இருக்காது, கருஞ்சிவப்பாக இருக்கும். ஸோ வந்து ரொம்பவும் அது ரெட்டாகவும் இருக்காது, அந்த அப்படி இருக்கும். ஸோ இதனுடைய உள்ளே வந்து மஞ்சள் கலந்த ஒரு கிரீமி நிறம் வந்து இருக்கும். இயற்கையாகவே இது நல்ல ஒரு இனிப்பை கொண்டது. இது வந்து கெமிக்கலோ வேக்ஸோ இல்லாத ஒரு அற்புதமான பழம் தான் இந்த செவ்வாழை பழம். இதை வந்து நம்ம சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், பாட்டி வைத்தியம் இது எல்லாத்துலேயும் நம்ம பயன்படுத்துகிறாங்க செவ்வாழை பழம். ஸோ அவ்வளவு அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டதுனால இதை வைத்தியத்தில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. செவ்வாழையில் இருக்கக்கூடிய ஊட்ட சத்துக்கள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மள செவ்வாழையில் நிறையா நியூட்ரிஷன்ஸ், அதாவது ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, அது ரத்தத்தை அதிகரிக்க பயன்படுது. அதே மாதிரி இது வந்து பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. இது இதய துடிப்பை சரியாக வச்சுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதே மாதிரி விட்டமின் பி சிக்ஸ் வந்து இதில் இருக்குது. அது நரம்பு பலத்தை வச்சுக்கிறதுக்கு, நரம்பு நல்லா Strong ஆக்குறதுக்கு இந்த விட்டமின் பி சிக்ஸ் உதவி பண்ணுது. அதே மாதிரி இதில் விட்டமின் சி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த, அது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுவாக்குறதுக்கு இந்த விட்டமின் சி வந்து உதவி பண்ணுது. அடுத்து இந்த பழத்தில் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. அது நம்மளுடைய குடலை சுத்தம் செய்கிறதுக்கு பயன்படுது. அடுத்து இதில் இயற்கையாகவே கலோரிஸ் வந்து இருக்குது. அந்த கலோரிஸ் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய உடல் சோர்வை வந்து நீக்கி நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜியை கொடுக்கறதுக்கு இந்த செவ்வாழை வந்து உதவி பண்ணுது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழை பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். அது இது வந்து ஒரு மல்டி விட்டமின் டேப்லெட்டுக்கு ஈக்குவல் ஆனது இந்த செவ்வாழை பழம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மக்கள், அதாவது நல்ல குழந்தைகள் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நல்லா கொழு கொழுன்னு குண்டாக இருக்கணும். நிறைய குழந்தைகள் வந்து உடல் எடை கம்மியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சத்து டானிக் வாங்குவாங்க, சத்து மாத்திரை வாங்குவாங்க, அது வ மல்டி விட்டமின்ஸ் டேப்லெட் போய் காசு அவ்வளோ செலவு பண்ணி வாங்குவாங்க. ஆனால் இயற்கையாகவே நம்மளுக்கு செவ்வாழை பழம் வந்து இயற்கை கொடுத்துருக்கு. ஸோ இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் கொடுத்தாவே போதும், உங்களுக்கு எனர்ஜி, மல்டி விட்டமின்ஸு எல்லாமே வந்து ஈஸியாக கிடச்சிரும். உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிக்க செய்யும். ஒரு மண்டலம் மட்டும் நீங்கள் செவ்வாழை எடுங்க, உங்கள் உடலில் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்து நிகழ ஆரம்பிக்கும். ஸோ அது யார் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே செவ்வாழை சாப்பிடலாம். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு பழம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செவ்வாழையோடைய நன்மைகளை பார்க்கலாம். ஸோ இது என்னென்ன நோய்களுக்கு மருந்தாக விளங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது, இரத்த சோகைக்கு மிகவும் மாபெரும் மருந்தாக செயல்படுது இந்த செவ்வாழை பழம். இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு என்னாகும், தலை சுற்றுதல் ஏற்படும், முகமெல்லாம் அப்படியே வெளுத்து போயிருக்கும். ஸோ அவங்க உடம்புல ரத்தம் இல்லாததை காமிக்கிறது தான் இந்த தலை சுற்றுதல், முகம் வெளுத்து போகுது, உடம்பு எப்போவுமே ஒரு சோர்வாகவே இருக்கும். அவங்களால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. ஏன் அவங்க வேலையே அவங்களால செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் வந்து சோர்ந்து இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் டைமில் அவங்க ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க உடம்புல இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது. இதனால தான் இந்த சிம்டம்ஸ்லாம் வருது. ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா, தினமும் காலையில் ஒரு செவ்வாழை பழத்தையும் அது கூட அஞ்சு திராட்சை, ஒரு தேன், ஒரு டீஸ்பூன் தேன் நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாவே போதும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா, அதுவும் காலையில் தான் சாப்பிட்ணும், ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய முகத்தில் நிறம் வந்து நல்ல கலர் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உடல் சோர்வு இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்படும். அடுத்து ரெண்டாவது நன்மை என்னென்னா, குழந்தைகளுடைய எடை மூல வளர்ச்சிக்கு இந்த செவ்வாழை பழம் உதவி பண்ணுது. நிறையா குழந்தைகள் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அடிக்கடி அவங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வரும். அவங்க என்ன சாப்பிட்டாலுமே உடல் எடை அதிகரிக்கவே செய்யாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படி செவ்வா செவ்வாழை பழத்தை கொடுக்கணும்னா, இதை வந்து நேச்சுரலாகவே இதில் வந்து கலோரிஸ் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய பிரெயினை பூஸ்ட் பண்ணக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. ஈஸியாகவே இது செரிமானம் ஆயிரும். ஸோ இதை வந்து இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் பாலில் நல்லா மசிச்சு வாரம் நாலுலேருந்து இல்லைன்னா அஞ்சு நாட்கள் வந்து கொடுங்க. அதாவது வாரத்தில் ஏழு நாளில் நீங்கள் அஞ்சு நாட்கள் நீங்கள் கொடுத்தாவே போதும், அவங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாயிரும். குழந்தைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய நினைவாற்றல் சூப்பராக இயங்க ஆரம்பிக்கும். உடல் வளர்ச்சியும் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
அடுத்து மூன்றாவது நன்மை என்னென்னா, ஆண்களுக்கு ஆண்மை சக்திக்கு நீங்கள் எப்படி இந்த பழத்தை சாப்பிடணும். ஏன்னா ஆண்கள் நிறைய ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, உடலில் வந்து பலவீனம் ஏற்படும், வேலைக்கு பிறகு சோர்வு ஏற்படும். ஸோ அவங்க பார்க்கக்கூடிய வேலை அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உடலில் வந்து சோர்வு ஏற்படும், தாது குறைபாடு ஏற்படும். ஸோ நீங்கள் செவ்வாழை பழத்தை எடுக்கணும். ஏன்னா நேச்சுரலாகவே அந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோனை சப்போர்ட் பண்ணுறதுக்கு செவ்வாழை பழம் பயன்படுது. பிளட் சர்க்குலேஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது, மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ நீங்கள் காலையில், அதாவது காலையில் வெறும் வயிற்றில் வந்து ரெண்டு செவ்வாழையும் ப்ளஸ் ஒரு கிளாஸ் வெந்நீரும் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ இதை நீங்கள் நாற்பது நாட்கள் தொடர்ந்து ஆண்மை பலம், அதாவது உங்களுக்கு ஆண்களுக்கு தேவையான அந்த பவர் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு செவ்வாழை பழம், அதுவும் அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு நன்மை என்னென்னா, பெண்களுக்கு ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த செவ்வாழை உதவி பண்ணுது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு என்னென்னா பிசிஓடி ப்ராப்ளம் வருது. அந்த பிசிஓடி ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு செவ்வாழை உதவி பண்ணுது. மூடு ஸ்விங் அதையும் சரி பண்ணுது. முடி உதிர்தலை தடுக்கிறதுக்கு செவ்வாழை பயன்படுது. அதே மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மாதவிடாய் வலியை வந்து சரி பண்ணுறதுக்கு செவ்வாழை வந்து உதவி பண்ணுது. ஹார்மோன்களை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு செவ்வாழை உதவி பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்தும் மெக்னீசியமும் சேர்ந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த செவ்வாழை உதவி பண்ணுது. இவங்க எப்போ எந்த டைமில் எடுத்துக்கிறணும்னா, மாலை நேரத்தில் நாலு இல்லைன்னா அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஒரு செவ்வாழை பழத்தை நீங்கள் எடுத்துக்கிறலாம். இது கூட நீங்கள் ஒரு கைப்பிடி வேர்க்கடலையும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மாதவிடாய் வலி வந்து சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முடி உதிர்தல் பிரச்சனை வந்து சரியாகி முடி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய மன அழுத்தம் சரியாகி உங்கள் மனசு வந்து நிறைவாக இருக்க ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு நன்மை என்னென்னா, வயதானவர்களுக்கு எலும்புகளையும் நரம்புகளையும் பலமாக வச்சுக்கிறதுக்கு செவ்வாழையை எப்படி சாப்பிடணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது நாற்பது வயசை தாண்டினாவே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாற்பது வயதை எட்டின எல்லாருமே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கால் வலி வந்துடுது. கால் வலி, கை வலி, மூட்டு வலி, பேக் பெயின், அதாவது இடுப்பு வலி, நரம்புகள்லையும் வலி ஏற்படுது. செவ்வாழையில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம், அந்த கால்சியத்தை உறிஞ்சுற தன்மையும் இருக்கிறதுனால இது எல்லாமே சரி பண்ணுது. இப்போ நம்ம இந்த செவ்வாழை எப்படி சாப்பிடணும்னா, இந்த நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் நீங்கள் செவ்வாழை ப்ளஸ் எள்ளு எள்ளு உருண்டையை வந்து எடுத்துக்கிறணும். ஸோ ஒரு செவ்வாழையும் எள்ளு உருண்டையும் எடுத்து நீங்கள் காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உங்களுடைய அந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாமே குறையும். அடுத்து க கால் வலி, கை வலி எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும்.
அடுத்து நம்ம ஆறாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நன்மை என்னென்னா, குடல் மற்றும் மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது செவ்வாழை. அது வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல், வாய்வு பிரச்சனை, அசிடிட்டி இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு செவ்வாழை பழம் உதவி பண்ணுது. ஏன்னா இதில் வந்து அதிக அளவில் வந்து நார்ச்சத்துக்கள் இருக்குது. நேச்சுரலாகவே வந்து ஹார்ட் ஹெல்த்தை வந்து க்ளீன் பண்ணுற வேலையை இந்த செவ்வாழை பண செவ்வாழை செய்யுது. ஸோ நீங்கள் இரவு நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு செவ்வாழை பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளமே இருக்காது. அடுத்த நாள் மார்னிங் உங்களுக்கு ஈஸியாக மோஷன் போகிறதுக்கு இந்த செவ்வாழை வந்து உதவி பண்ணுது. அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா, இதயம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு செவ்வாழை உதவி பண்ணுது. அதாவது ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க, இர்ரெ இர்ரெகுலர் ஹார்ட் பீட் இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாழை பெரிதும் உதவியாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது, சோடியத்தை பேலன்ஸ் பண்ணுற தன்மை இதுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதயம் சார்ந்த ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் காலையில் ஒரு செவ்வாழையும் ரெண்டு ஏலக்காய் சேர்த்த தண்ணீரையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதயம் வந்து பாதுகாக்கப்படும். எந்த ஒரு பிரச்சனையுமே இதயத்தில் வந்து இருக்காது. உங்களுடைய அந்த மாதிரி ரத்த அழுத்தமும் கண்ட்ரோலில் இருக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஹார்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து எட்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நன்மை என்னென்னா, எடையை குறைக்கிறதுக்கு செவ்வாழை பழம் வந்து உதவி பண்ணுது. எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, செவ்வாழை சாப்பிட்டால் உடல் எடை வந்து அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து செவ்வாழையில் வந்து ஃபேட் வந்து இல்லை, அதில் வந்து ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகரை ஸ்லோவாக தான் ரிலீஸ் பண்ணும். ஸோ வந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு எல்லாமே கண்ட்ரோல், அதாவது கரைய கரைய ஆரம்பிச்சிடும். அதாவது அடிவயிறு தொப்பை இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதுக்கு நம்ம எப்படி வெயிட் லாஸ்க்கு நான் வந்து செவ்வாழை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அதாவது செவ்வாழை கூட நீங்கள் ஸ்ப்ரவுட் ஏதாவது முளைக்கட்டிய தானம், இந்த பாசிப்பயிறு இருக்குல்ல, பாசிப்பயிரை முளைக்கட்டி வச்சு செவ்வாழையும் அந்த பாசிப்பயிரையும் நீங்கள் காலையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வெயிட் வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் ஏதாவது சாப்பிடக்கூடிய அந்த கிரேவிங்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய அடிவயிறு தொப்பையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த செவ்வாழை ஸ்ப்ரவுட் வந்து ஒரு சூப்பர் உணவாக இருக்குது. அடுத்து செவ்வாழை பழத்தை சாப்பிட சரியான நேரம் எதுனா, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டா மாலை நேரத்தில் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. நைட்டு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு செரிமானத்திற்காக நான் சாப்பிட்றேன், மலச்சிக்கலுக்காக சாப்பிட்றேன்னா நீங்கள் நைட்டு எடுத்துக்கிறீங்க. அப்போ வந்து சளி இருமல் இல்லாத அப்போ நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ யாரெல்லாம் செவ்வாழை பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அது சுகர் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள் வந்து செவ்வாழை பழத்தை சாப்பிடலாம். ஆனால் அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அளவோடு சாப்பிடுங்கள், அதிகமாக சாப்பிடாதுங்க. அது அடுத்து வந்து சளி, காய்ச்சல், இருமல், ஆஸ்துமா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சூடான பொருட்களோடு சேர்த்து இந்த செவ்வாழையை எடுத்துக்கிறங்க. அடுத்து கிட்னி ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டுகிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களே, மருந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை பழக்கடைக்கு போய் பாருங்கள். பத்து இல்லைன்னா இருபது ரூபாயில் வாங்கக்கூடிய ஒரு செவ்வாழை பழம் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாத்திரையை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. இயற்கை கொடுத்த இயற்கை உணவை உண்டு ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.